அனைவருக்கும் NadiKarthiயின் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோட நம்மளுடைய ட்ரிப்பில் லாஸ்ட் டே இன்னைக்கு Mettur இல் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து MM ஹில்ஸுக்கு போக போகிறோம். காலையில் 9:50 ஆகுது. நம்ம வந்த உடனேவே ஒரு பஸ்ஸு வந்து MM ஹில்ஸுக்கு போகிறத நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. நம்ம மிஸ் பண்ணிட்டோம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இனிமேல் அடுத்த பஸ்ஸு. அதுக்காக பேருந்து நிலையத்துக்குள்ளார போகும் பொழுதே Mettur லேருந்து Erode பவானி போகக்கூடிய பேருந்து போகிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த இடத்துல தனியார் போக்குவரத்து கழகமாக இருந்தாலும் சரி, அரசு போக்குவரத்து கழகமாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரே இடத்துல இயங்குறத பார்த்துட்ருக்கோம். Mettur லேருந்து Erode பவானி மட்டும் கிடையாது, கோவைக்கு போகக்கூடிய பேருந்தும் இந்த இடத்துல இருக்குது. நமக்கான பஸ்ஸு வந்த உடனேவே நாம் அதில் ஏறி காலையில் 10:15க்கு நம்மளுடைய பயணத்தை தொடங்கிட்டோம். நம்ம போகக்கூடிய பஸ்ஸு Mettur லேருந்து மைசூர் வரைக்கும் போகக்கூடியது. நம்மளுடைய இந்த பயணத்தில் இங்கிருந்து MM ஹில்ஸுக்கு எவ்வளோ நேரம் travel பண்ண போகிறோம், டிக்கெட் ஃபேர் எவ்வளோ, வழியில் வரக்கூடிய வழித்தடங்கள்லாம் என்னென்ன இருக்குது, அதனுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பற்றி தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 9:55 ஆக போகுது. இந்த சமயத்தில் கூட பேருந்து நிலையம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறத நம்ம பார்த்தோம். நமக்கு முன்னாடி போகக்கூடிய TNSTC Bus வந்து Salem போகக்கூடியது. அது எந்த டைரக்ஷனில் மாறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் போகக்கூடிய இந்த TNSTC Bus வந்து Mettur க்கு அடுத்து கொளத்தூர், காவேரிபுரம், ஃபைனலாக பாலாறுக்கு அடுத்து MM ஹில்ஸுக்கு போகக்கூடியது. இந்த ஜங்ஷனில் ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி நம்ம போனோம் அப்படின்னா Salem த்துக்கு போக முடியும். நாம் இப்போ லெஃப்ட்டு திரும்பி Mettur டேமை கடந்து போக போகிறோம். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஆறு நதியாக இருக்கக்கூடிய காவேரி ஆறு 805 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக அமைஞ்சிருக்கு. அந்த ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது தான் இந்த Mettur அணை. நமக்கு எதிர்ப்புறத்தில் நீண்ட மதில் சுவர் தெரியக்கூடிய இந்த பகுதி அணையினுடைய மேற்கு பகுதியாக அமைஞ்சிருக்கு. அதை கடந்து தான் நம்மளோட பயணம் இருக்க போகுது. Salem மாவட்டத்தோட நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த 3 பகுதி இருந்த சமயம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மாவட்டமாக இருந்தது Salem மாவட்டம்தான். Mettur னுடைய ஒரு பகுதியான மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பூங்காவுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடம் வந்து பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்சமான இடமாவே அமைஞ்சிருக்கும். ஒரு நாள் குழந்தைங்களோட நம்ம வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இப்போ பார்க்க கடந்து வந்தோடனேவே பவள விழா கோபுரம் பார்க்க செல்லும் வழி அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு பார்த்துருக்கோம். அது வந்து இனிமே தான் வரும். நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடில் அந்த பாதையை பிரியும். அந்த இடம் வழியாகவும் நம்ம Mettur டேமுடைய அழகை பார்த்து ரசிக்கலாம்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா மீன் பொரிச்சு தரக்கூடிய கடைகள் வந்து நிறையவே இருக்குது. இது ரொம்பவே எல்லாருக்கும் பிடிச்ச இடமாவே அமையும். இந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொன்னால் Mettur பேருந்து நிலையத்திலிருந்து பஸ்ஸும் இருக்குது, ஆட்டோவிலையும் நம்ம வர முடியும். இந்த பகுதி நம்ம கடந்து வரும்பொழுது அணையிலிருந்து ஒரு பகுதியான நீர் வந்து பிரிஞ்சு இந்த பகுதியை நோக்கி ஓடி வர்றது பார்க்க சூப்பராக இருந்தது. Mettur அணையை ஸ்டான்லி அப்படிங்கிற ஒரு பொறியாளர் தான் கட்டியிருப்பாங்க. அதனாலே இந்த இடத்துக்கு இவருடைய பெயரை கொண்டு ஸ்டான்லி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்குது. இந்த அணையை 1925 கட்ட ஆரம்பித்து 9 வருஷத்துக்கு அப்புறம் தான் 1934 கட்டி முடிச்சிருப்பாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய Mettur அணைக்கு Karnataka மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கபினி அணை, கிருஷ்ணராஜசாகர் அணை, இந்த 2 அணையிலிருந்து தான் நீர் வருது. நான் சொன்னேன் இல்லையா, பவள விழா கோபுரத்துக்கு போகக்கூடிய வழி வரும்னு, அது இப்போ நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு தெரியுது. இந்த பாதை வழியாக நம்ம போகும்பொழுதும் Mettur டேமுடைய வியூவை பார்க்க முடியும். இந்த அணையுடைய முக்கியமே வேளாண்மைக்கும் குடிநீர் வசதிக்காகவுமே கட்டியிருப்பாங்க. நீர் தேங்கி வைக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த அணை வந்து கட்டி முடிக்கும் பொழுது ஆசியாவிலேயே மிக உயரமானதும் உலகிலேயே மிகப்பெரிய ஏரியாவும் இருந்திருக்கு. ஒரு அருமையான காலை வேளையில் இயற்கை சூழலோட சாலையில் பயணம் செய்யும் பொழுது சாலையினுடைய ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய உயரமான மரங்களுக்கு இடையில் போகும்பொழுது இந்த பயணம் சூப்பராகவே இருக்குது. நமக்கு முன்னாடி ஒரு அரசு போக்குவரத்து கழகம் போகிறதையும் எதிர்புறத்தில் மகளிர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய அரசு போக்குவரத்து கழகம் வந்ததையும் நம்ம பார்த்தோம். இந்த பயணம் வந்து ஒரு இயற்கை சூழலோடு மட்டும் இருக்காது. சாலையினுடைய வலப்பக்கத்தில் காவேரி ஆறு ஓடக்கூடிய பகுதியை நம்ம பார்ப்போம். Mettur மாதேஸ்வரா பேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாலை வழியாக நம்ம பயணம் செய்யும் பொழுது சோளம் அதிகமாக பயிரிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இடத்துல இருந்து தான் Mettur அணைக்கு போகக்கூடிய காவேரி ஆறுடைய வழித்தடத்தை நம்ம பார்ப்போம். தூரத்தில் தெரியக்கூடிய அந்த வெள்ளை போல் ஒரு பனி மூட்டம் மூடி இருக்கிறது போல் தெரியுது இல்லையா, இந்த இடம்தான் காவேரி ஆறு ஓடக்கூடிய பகுதி. இதே வழித்தடத்தில் Mettur ல இருந்து நம்ம சொந்த வாகனத்தில் நம்மளால் எம்எம் ஹில்ஸுக்கு போக முடியும். அப்படி நம்ம இந்த வழியாக போகும்பொழுது கொஞ்ச நேரம் நின்று இந்த இடத்துல இயற்கையை ரசிச்சுட்டு போக முடியும். அந்த அளவுக்கு இந்த இடம் சூப்பராக இருந்தது. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஆறு, இதை சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்களுக்கு விவசாய பகுதிக்கு முக்கிய ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த காவேரி ஆறு இருக்கக்கூடிய இந்த Mettur அணையினுடைய அதிகபட்ச உயரமே 214 அடியும் அகலம் 171 அடியும் இருக்கும். ஆனால் அதிகபட்சமாக நீர் சேமிக்கக்கூடிய உயரம் வந்து 120 அடி. Mettur இல் இது மட்டும் சிறப்பு கிடையாது. இங்கே 2 நீர் மின் நிலையங்கள் இருக்குது. ஒன்று வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணும்போது கட்டப்பட்டதாகவும், அடுத்து இந்தியா வந்து குடியரசு ஆகும்பொழுது கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது.
நம்ம மூலக்காடு அப்படிங்கிற பகுதியை கடந்து வந்தோடனே நம்மளுடைய வலப்பக்கத்தில் தெரியக்கூடிய இந்த பாதை வழியாகவும் நம்ம போய் காவேரி ஆறு ஓடக்கூடிய இந்த பகுதியை பார்க்க முடியும். Salem மாவட்டம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையானதுன்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் ரோமானிய அரசுகள் ஆட்சி செஞ்சபோது வெள்ளி நாணயங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த நாணயங்கள் வந்து Salem மாவட்டத்தில் கோனேரிப்பட்டி பூலாம்பட்டிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோனேரிப்பட்டிக்கு நேற்று நான் பூலாம்பட்டிக்கு போயிட்டு போட்டிங் ரைடு, மதியம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு கோனேரிப்பட்டி பேரேஜ் அப்படிங்கிற பகுதிக்கு போய் பார்த்தோம். அந்த இடத்துல காவேரி ஆறு ஓடக்கூடிய அழகையும் ரசித்ததை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். ஒரு சிறிய பயணத்துக்கு அப்புறம் முதல் நிறுத்தமாக இருக்கக்கூடிய கொளத்தூர் அப்படிங்கிற பகுதிக்கு வரப்போகிறோம். இந்த ஜங்ஷனில் ரைட் ஹேண்ட் சைடு திரும்பி நம்மளுடைய பயணம் இருக்க போகுது. ஒரு காலத்தில் சோழ மன்னர்கள் Salem மாவட்டத்துலேயும் இருந்திருக்காங்க. அந்த சமயம் இந்த இடத்துக்கு ராஜ சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற பெயர் இருந்திருக்கு. Mettur லேருந்து கொளத்தூர் வரைக்கும் 14 கிலோமீட்டரை கடந்து நாம் இப்போ வந்திருக்கோம். காலையில் 10:37க்கு கொளத்தூர் பேருந்து நிலைய பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த நிறுத்தம் வந்து ஒரு முக்கியமான வழித்தடமாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. Mettur லேருந்து எம்எம் ஹில்ஸுக்கு போகும்பொழுது முதல் நிறுத்தமாக இருக்கிறது இந்த இடம்தான். சொந்த வாகனத்தில் வரும்பொழுது நம்ம இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம். நிறைய தேநீர் கடைகள்லாம் இருக்கிறத பார்க்க முடியுது. Karnataka மாவட்டத்திலேருந்து Mettur அணைக்கு காவேரி ஆறு வரும்பொழுது இந்த பகுதியை கடந்து தான் போகும். இந்த சாலை வழியாக நம்மளுடைய வலப்பக்கத்தில் பண்ணவாடி பரிசல் துறைக்கு போகக்கூடிய சாலை பிரியும். அந்த இடத்துக்கு போய் நம்ம காவேரி ஆற்றில் படகு பயணம் செய்ய முடியும். இது மட்டும் கிடையாது, நான் உங்களுக்கு மேலே ஒரு நந்தி சிலை பிக்சர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நந்தி சிலையை காவேரி ஆறுனுடைய வரத்து குறையும் பொழுது ஆற்றுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த சிலையை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நம்ம சிங்கேரிப்பட்டி அப்படிங்கிற பகுதிக்கு வலப்பக்கம் திரும்பி பயணம் செய்ய போகிறோம். இந்த இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கிறத பார்க்க முடியுது.
அது எங்கே போகிறதுங்க? அந்த ஸ்ட்ரைட்டாக போகிறது.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சித்தனேஸ்வரர் சிவன் ஆலயத்துக்கு நிறைய பேர் ட்ரெக்கிங் மூலமாக பயணம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Salem மாவட்டத்திலிருந்து Erode மாவட்டம் வரைக்கும் இணைக்கக்கூடிய SH 79 சாலையில் தான் நாம் இப்போ பயணம் செஞ்சிட்ருக்கோம். டோட்டலாக மாநில நெடுஞ்சாலை 79 98.9 கிலோமீட்டரை கவர் பண்ணுது. இங்கிருந்து மைசூர் 161 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு.
இப்போ நம்ம கருங்கல்லூர் அப்படின்ற பகுதிக்கு வரும்பொழுது எம்எம் ஹில்ஸ்லேருந்து Salem போகக்கூடிய பேருந்து நம்மளை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கு. இந்த இடத்துல நிறைய குடியிருப்பு பகுதிகளை பார்க்க முடியுது.
அடுத்த மீன் நல்லா இருந்துச்சு. வேற நல்லா இல்லையா?
கொளத்தூருக்கு அடுத்து காவேரிபுரம் அப்படிங்கிற பகுதிக்கு வரும்பொழுது தென்னை மரங்களும் விவசாய பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல சோளம் பயிரிட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. காவேரிபுரம் பகுதியை கடந்து வந்தோடனே நம்மளுடைய வலப்பக்கத்தில் தெரியக்கூடிய இந்த பச்சை பசேல்ன்ற பகுதியை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மலைக்கு பின்புறத்தில் தான் காவேரி ஆறு ஓடக்கூடிய பகுதியாக அமைஞ்சிருக்கும். நம்ம ஏற்கனவே மூலக்காடு அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியை இந்த வழி சாலையில் கடைசியாக இருக்கக்கூடிய கிராமமான கோவினப்பாடி அப்படிங்கிற பகுதியை கடந்த உடனே பாலாறு அப்படிங்கிற இடம் வரும். அந்த இடத்துல நம்ம இந்த ஆற்றினுடைய ஓட்ட பகுதியை நம்ம பார்க்க முடியும். ஒரு அருமையான காலை வேளையில் நாம் இப்போ பயணம் செய்யும் பொழுது தூரத்தில் தெரியக்கூடிய மலைகள் எல்லாமே நிழல் போல் காட்சி அளித்து அழகாக அடுக்கடுக்காக அடுத்தடுத்த சூழ்நிலையை காமிக்கிறது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. நகரத்தில் இருக்கிற மாதிரி தொடர்ச்சியான அடுக்குமாடி கட்டடங்கள் இல்லாமல் அங்கங்கே வீடுகள் இருக்கிறதும் பார்க்க ரொம்ப அழகாகவே இருந்தது. நான் இப்போ தான் முதல் தடவையாக இந்த பகுதியில் நான் பயணம் செஞ்சிட்ருக்கேன். காவேரிபுரத்துக்கு அடுத்து கலையனூர், கோட்டையூர் அப்படிங்கிற சிறிய கிராமங்களை கடந்து நாம் இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய பகுதியான கோவினபாடி பகுதிக்கு வரும்பொழுது காலையில் 11 ஆகுது. சோலோவோ ஃபேமிலியோடையோ ஓன் வெஹிக்கிளில் இந்த பகுதியில் நம்ம வரும்பொழுது இந்த இடத்துல நமக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வசதிகள்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் குட்டி குட்டி கிராமங்கள் வந்தாலும் இந்த இடத்துல தான் நிறைய கடைகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். Mettur லேருந்து 23 கிலோமீட்டர் தூரத்துலேயும் கொளத்தூர்லேருந்து 9 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்கக்கூடிய கோவினப்பாடிக்கு அடுத்து காரைக்காடு அப்படிங்கிற பகுதிக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு Mettur லேருந்து இங்கே வரக்கூடிய பேருந்து வர்றதை நம்ம பயணம் ஆரம்பத்திலேயே பார்த்துருப்போம். அடுத்து இப்போ செட்டிப்பட்டி அப்படிங்கிற பகுதிக்கு வரும்பொழுது தான் இதோட Salem மாவட்டத்தினுடைய எல்லை முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் Erode மாவட்டத்தினுடைய எல்லை ஆரம்பிக்கக்கூடிய பகுதியாக அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி வரக்கூடிய இந்த இடம் ரெண்டு மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய வகையிலையும் பிரிக்கக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பகுதி தந்தை பெரியார் வைல்ட் லைஃப் சாங்சுரிக்கு உட்பட்டது. இந்த வனவிலங்கு சரணாலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையையும் கிழக்கு தொடர்ச்சி மலையையும் இணைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி ஒரு வழி சாலையாக இருந்தாலும் சாலைகள் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இவ்வளோ நேரம் நம்ம பல கிராமங்களை கடந்து விவசாய பகுதியை கடந்து ஒரு அழகான இயற்கை சூழலோடு பயணம் செஞ்சுட்டு வந்திருந்த இந்த சமயத்தில் இனிமே நம்ம ஒரு காட்டுக்குள்ளார ஒரு வழி சாலையில் பயணம் செய்ய போகிறோம். இந்த பயணத்தில் கடைசியாக வரக்கூடியது பாலாறு. அதுக்கு இன்னும் 4 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை கோவில் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு தெரியல. எதிர்புறத்தில் வேறு வேன் அங்கேருந்து தான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஆப்போசிட் சைடில் TNSTC bus மைசூர்லேருந்து வரக்கூடியதாக பார்க்க முடியுது. தமிழகத்தினுடைய 18வது வனவிலங்கு சரணாலயமாக இந்த தந்தை பெரியார் Wildlife Sanctuary இருக்குது. இந்த வனவிலங்கு சரணாலய பகுதியில் புலிகள் நடமாட்ட பகுதியாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம சோலோவாக வரும்பொழுது கவனமாக இருக்கணும். இந்த பயணத்தில் எதிர்ப்புறத்தில் 2 கார் வர்றதை பார்க்க முடியுது. சோலோவாக இந்த வழித்தடத்தில் நம்ம சொந்த வாகனத்தில் வரும்பொழுது எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்துலையும் நிறுத்தம் இல்லாமல் நம்மளுடைய பயணம் இருக்கணும். இந்த வழித்தடத்தில் பஸ், கார் எல்லாமே travel பண்ணக்கூடிய பகுதியாக இருந்தாலும் மக்கள் நடமாட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. இந்த பகுதியிலிருந்து தான் நம்மளுடைய வலப்பக்கத்தில் தெரியக்கூடிய அடர்ந்த மரங்களுக்கு இடையில் நீரோட்ட பகுதி தெரியுது இல்லையா, இதுதான் Karnataka மாவட்டத்திலிருந்து பாலாறு வழியாக Mettur அணைக்கு வரக்கூடிய காவேரி ஆறு. சாலையினுடைய இடப்பக்கம் பாறைகள் நிறைந்த மலைப்பகுதியாகவும் வலப்பக்கம் நீர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கக்கூடிய இந்த சூழல் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த நீர்நிலை பகுதி ஒரு மலைக்கும் பக்கத்தில் இருக்கிறத பார்க்கும் பொழுது உண்மையாலுமே இது ஒரு இயற்கை பயணம்னே சொல்லலாம். மாவட்ட எல்லை சோதனை சாவடிக்கு அப்புறம் அடுத்து நம்ம இப்போ வனப்பகுதிக்கு உட்பட்ட சோதனை சாவடி வழியாக கடந்து போக போகிறோம். Mettur லேருந்து 29 கிலோமீட்டர் கடந்து நாம் இப்போ பாலாறு பிரிட்ஜு வழியாக பயணத்தை தொடர்ந்துருக்கோம். இந்த இடம்தான் தமிழகத்திற்கும் Karnataka வுக்கும் எல்லையாக அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி. இங்கே இருக்கக்கூடிய சோதனை சாவடியை நம்ம கடந்து வரும்பொழுது இந்த இடம் எலிஃபண்ட் கிராசிங் ஜோன் சொல்லி இன்ஃபர்மேஷன் போர்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதிலிருந்து வரக்கூடிய வனவிலங்கு சரணாலயம் MMhillsக்கு உட்பட்டது.
அதான் ஒகேனக்கல் போகிற ரோடுன்னு நினைக்கிறேன்.
இந்த பகுதியிலிருந்து கிழக்கு தொடர்ச்சி மலையினுடைய பகுதி ஆரம்பிக்கும். பிரிட்ஜை கடந்து வந்த உடனேவே இடப்பக்கத்தில் குட்டி குட்டி வீடுகள்லாம் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடம்தான் ரெண்டு மாநிலங்களையும் பிரிக்கும் இணைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி பாலாறு அப்படிங்கிற சிறிய கிராமம். இந்த கிராமத்திலிருந்து வலப்பக்கம் நம்ம 30 கிலோமீட்டர் travel பண்ணோம் அப்படின்னா ஒகேனக்கல் ஃபால்ஸுக்கு போக முடியும். இங்கேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் கோபிநத்தம் ட்ரையல் கேம்புக்கும் போக முடியும். அந்த ஜங்ஷனை கடந்து நாம் இப்போ பயணம் செஞ்சிட்ருக்கோம். தமிழக வனப்பகுதிக்கு அடுத்து இப்போ நம்ம Karnataka மாநில வனப்பகுதியில் பயணம் செய்யக்கூடிய இந்த பகுதியில் யானைகள் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த இடம் இருவழி சாலையாக இருந்தாலும் நம்மளுடைய பயணம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போ நம்ம வனவிலங்கு பகுதியில் தான் பயணம் செஞ்சிட்ருக்கோம். இதுக்கப்புறம் தான் நம்ம மலைப்பகுதியில் பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த சாலை மேல் மாதேஸ்வரா பேட்டாவிலிருந்து ஒகேனக்கல் ஃபால்ஸை வந்து இணைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இப்பயே நம்ம மலையில் பயணம் செய்கிறது நல்லாவே தெரிஞ்சுது. பஸ்ஸு அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகுது. ஒரு பக்கம் அடர்ந்த மரங்கள் நிறைந்த பகுதி, தூரத்தில் மேகம் வந்து அங்கங்கே கருமேகங்கள் இருக்கிறதும் மலைப்பகுதியில் வந்து அந்த நிழல் படியும் பொழுது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது வரைக்கும் மழை இல்லை. ஒருவேளை நம்ம கோவிலுக்கு போகும்பொழுதோ இல்லை கோவிலேருந்து கிளம்பும் போதோ மழை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம முதல் கொண்டை ஊசி பகுதியை கடந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம். பல கிராமங்களை கடந்து வனப்பகுதியும் கடந்து 18 கொண்டை ஊசி கொண்ட மலைப்பகுதியில் இந்த பயணம் தொடர்ந்து ஆரம்பிக்குது. இந்த இடத்துக்கு வரும்பொழுது காலையில் 11:22 ஆகுது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே travel பண்ணி வந்திருக்கோம். இந்த கொண்டை ஊசியை வளைவு கடந்து வரும்பொழுது கீழ் வரக்கூடிய வாகனங்களை நம்மளால் பார்க்க முடியுது. தூரத்தில் மலைகளினுடைய தொடர்ச்சியையும் நம்மளால் பார்க்க முடியுது. இதே எம்எம் ஹில்ஸுக்கு நான் பெங்களூர்லேருந்து Kstrc Bus மூலமாக பல ஊர்களை கடந்து travel பண்ணதையும், கோவிலிருந்து பெங்களூருக்கு போகும்பொழுது பாயிண்ட் டு பாயிண்ட் சர்வீஸில் BS6 Kstrc பஸ்ஸில் தான் நான் travel பண்ணியிருந்தேன். அந்த ரெண்டு வீடியோக்கான லிங்க் நான் ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அப்போ நான் சம்மரில் travel பண்ணியிருந்தேன். இப்போ மான்சூன் டைமில் travel பண்ணும்பொழுதும் ரெண்டுமே ரொம்பவே அழகாக இருந்த தருணத்தை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த வழியாக நம்ம வரும்பொழுது படிகள் மூலமாக கோயிலுக்கு போகக்கூடிய வசதிகள் இல்லை. ஆனால் நம்ம பெங்களூர்லேருந்து கொள்ளைக்கால் வழியாக வரும்பொழுது கீழ் மலையிலிருந்து மேலே கோவிலுக்கு போகிற வரைக்குமே படிகள் கொண்ட அமைப்பு இருக்கும். நான் சம்மரில் அந்த சமயம் வந்தபோது ஒரு சில இடங்கள்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க, ஒரு சில இடங்களில் பணிகள் முடிக்கப்பட்டிருந்தது. இப்போ அநேகமாக அந்த இடம்லாம் முடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது பயன்பாட்டுக்கும் வந்திருக்கும். கோவிலிருந்து பெங்களூருக்கு ரிட்டர்ன் ஆகும் பொழுது அந்த படிகள் கொண்ட அமைப்பை பார்க்கலாம். கிட்டத்தட்ட மலை உச்சிக்கு வந்துட்ருக்கோம். பஸ்ஸு ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இந்த மலைக்கு பேர் வந்து மாதேஸ்வரன் மலை. இங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்குமே மாதேஸ்வரன் கோவில்னு பேர் இருக்குது. இந்த இடம் Karnataka மாநிலத்தில் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஹேர்பின் பெண்ட் வரும்பொழுது பஸ்ஸு வளையும் பொழுது எல்லாரும் சேர்ந்து அப்படியே கீழே இறங்கி மேலே ஏறுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. ஒரு த்ரில்லிங்கான ட்ராவல்னே சொல்லலாம். நாம் போயிட்டுருக்கிற இந்த கோவிலுக்கு பெங்களூர்லேருந்து 210 கிலோமீட்டர் தூரத்துலேயும் மைசூர்லேருந்து 150 கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதேஸ்வரன் மலையில் தலைப்பேட்டா, கலவாவூர், இந்திகநாதா அப்படிங்கிற 3 மலை கிராமங்கள் அமைஞ்சிருக்கு. நாம் இப்போ 6வது ஹேர்பின் பெண்டு நோக்கி போயிட்டுருக்கோம். இன்னும் நமக்கு 12 இருக்குது. மொத்தமாக இந்த மலைப்பகுதியில் 18 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. இந்த சிவாலயம் இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இந்த இடத்துல நிறைய குரங்குகள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. நம்ம தனியாக வரும்பொழுது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நேரம் கவனமாக இருங்க. பாருங்கள், சாலையிலேயே அது நடந்து போயிட்டுருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆப்போசிட்டில் எம்எம் ஹில்ஸ்லேருந்து தருமபுரி போகக்கூடிய TNSTC bus cross ஆகிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேருந்துகள் இயக்கப்படுது. 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்தவங்க எல்லாருமே தங்களுடைய இடத்துல இருந்து நடந்தே இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. அப்போ பேருந்து வசதியே இல்லையா.
இந்த இடத்துல ஒரு எஸ் ஆனால் அந்த வழியாக வந்து
அதன் பிறகு தான் 2 மாநிலத்தினுடைய அரசாங்கமும் முன் வந்து நமக்கு தேவையான வசதிகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க.
அதுவுமே ஹேர்பின் தான். ஆனால் வந்து
இப்பயுமே சில பேர் வந்து வேண்டுதல் முன்னிட்டு நடந்தே கோவிலுக்கு வர்றதையும் பார்க்க முடியுது. எதிர்ப்புறத்தில் வந்து அந்த டெம்போவில் கோவிலுக்கு போயிட்டு திரும்பி வரவங்களையும் பார்த்துட்ருக்கோம். இந்த இடத்துல இருந்து மலையினுடைய அழகு பார்க்குறதுக்கு செமையாக இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம இறங்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. நான் உங்களுக்கு இன்னும் டிக்கெட் ஃபேர் சொல்லலை. Mettur லேருந்து MMhills வந்து 45 கிலோமீட்டர் தூரம் அமைஞ்சிருக்கு. இந்த தூரத்துக்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் 60 ரூபா. Mettur லேருந்து எம்எம் ஹில்ஸ்க்கு TNSTC bus மட்டும் இயங்கலை, Kstrc பஸ்ஸுமே இயங்குது. காலையில் 5:15க்கு ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகுது.
இங்கிருந்து நாங்கள் அடுத்து மலை மாதேஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கிட்டு மதியம் லஞ்ச் எங்கே சாப்பிட்டோம், அடுத்து நாங்கள் இங்கிருந்து பெங்களூருக்கு ரிட்டர்ன் ஆகும் பொழுது எந்த பஸ்ஸில் போனோம், எவ்வளோ நேரம் ஆணுச்சு, டிக்கெட் ஃபேர் என்ன அப்படிங்கிற எல்லா தகவலையும் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது போன்ற தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரணும் அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கிங்க. அப்போ தான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். விடுமுறை நாட்கள்லையும் விசேஷ நாட்கள்லையும் இந்த கோவிலுக்கு சிறப்பு பேருந்து இயக்கப்படுது. அதை நம்ம இப்போ எதிர்புறத்தில் வரக்கூடிய TNSTC bus மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 18 கொண்டை ஊசி வளைவுகளில் நாம் இப்போ கடைசி கொண்டை ஊசி வளைவுகளில் பயணம் செஞ்சிட்ருக்கோம். சொந்த வாகனத்தில் இந்த இடத்துக்கு நம்ம வரும்பொழுது வாகனத்துக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. நாம் இப்போ இறங்கக்கூடிய பகுதிக்கு நெருங்கி வந்தாச்சு. இந்த இடத்துலேருந்து இறங்கி நம்ம கோவில் கிட்டக்க போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 800 மீட்டர் தூரத்தில் பேருந்து நிறுத்தம் இருக்குது. அங்கேருந்து நம்ம வந்து கோவிலுக்கு வர முடியும். இங்கேருந்து பார்க்கும்பொழுதே கோவிலுக்கு பக்கத்தில் நிறைய குடியிருப்பு பகுதி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. நம்ம பயணம் இதோட முடிவுக்கு வருதுங்க. நம்ம கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் travel பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ காலையில் 11:53 ஆகுது. இங்கே இறங்குனதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். இது பற்றிய வீடியோ நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். நம் சொந்தம் தொடர மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
கோயில் மேலே வாங்க, கோயில் போகிறோம் வாங்க, கோயில் போகிறோம் வாங்க. மைசூர் போகுது.